வணக்கம். பாஜகவின் தீவிர ஆதரவாளர்கள் முன்னாடி இருந்த கிஷோர்சாமி அவர்கள் மிக தீவிரமாக பாஜகவில் இருந்தார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பாஜக விட்டு வெளியேறிச்சு திமுகவில் விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ திமுகவிலும் தீவிரமாக விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த வகையில் அவரோட ஒரு சந்தித்த நேர்காணலை பார்த்தேன். சீமான் அவர்களுடைய வாக்கு சிதைந்துவிடும் விஜய் கட்சி ஆரம்பித்தவுடன் அப்படின்ற நிலைப்பாட்டில் அவர் பேசியிருந்தார். அதாவது சீமானுக்குடைய வாக்குகள் எல்லாம் ஏதோ வந்து ஒரு கட்சி வச்சிருக்காரு, மாற்று கட்சி வந்திருக்கு அப்படின்னு ஓட்டு போட்டு அவர் வந்து எட்டு பர்சன்ட் வாக்கு அடையவில்லை. அவர் சிறு சிறிதாக வளர்ந்து வந்திருக்காரு. அது உணர்வுபூர்வமான உள்ள வாக்குகள். கடந்த தேர்தலில் கூட வாக்கு சின்னத்தை பறித்தார்கள். ஒரு ரெண்டு வாரத்தில் வாக்கு சின்னத்தை புது சின்னத்தை கொடுத்தாங்க. கொடுத்து மைக் சின்னத்தை கொடுத்தும் கூட அந்த எட்டு லட்சம் வாக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்கு போட்டுறாங்கன்னு சொன்னால் தேடி பிடித்து கொண்டு வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு அற்புதமான ஒரு கருத்தை முன்வைத்துள்ளார். ஒரு முதல் பெட்டி இருக்குதுங்க, அதை முதல் பெட்டியிலோட வைக்காமல் பின்னாடி ரெண்டு பெட்டி தள்ளி கூட வச்சுருக்காங்க. அப்படி இருந்தாலும் தேடி போயிட்டு போட்டு போட்டு போட்டிருக்கான்னு சொன்னால் அவன் எந்த அளவுக்கு அந்த நாம் தமிழர் கட்சி உணர்வை உள்வாங்கி இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு நாம் தமிழர் கூட்ட தொண்டர்கள் தம்பிகள் எப்படி விஜய்க்கு மாறி போடுவாங்க? அது ரசிகர் கூட்டமா அது? இப்போ நயன்தாரா ஒரு கூட்டம் இருக்கும், இப்போ நயன்தாரா ஃபேன்ஸ் இந்த போட்டிக்கலான்னு திரிஷாக்கு மாறுறது அப்படி இல்லைங்க, அதில் சிதற வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வ கருத்தை தெளிவாக வைத்திருக்கிறார். மிக சிறப்பாக இருந்தது. நம்ம எல்லப்பட முடியாது. கோவையில் போட்டியிட்ட கலாமணி அக்கா அவர்கள் வந்து சமீபத்தில் ஒரு கூட்டம் ரெண்டு நாள் முன்னாடி நடந்திருக்கு, வாக்காளர் சேமிப்பு கூட்டம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க அழகாக தெளிவான ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. இந்த கட்சியில் அப்படி யாரும் கோயம்புத்தூர் எந்த மாவட்டம் விலகவில்லை, ஒரு சித்தங்க வந்து விலகியிருக்காங்க, அதில் எந்த பாதிப்பும் இல்லை. அவர்கள் ஏன் என்று சொன்னால் இந்த கட்சியில் அதிருப்தியில் ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து கிடைக்காம வெளியேறி போயிருக்காங்க. அவர்களை விரக்தியில் உள்ளவர்களை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு பணத்தை வாங்கி கொண்டு அவர்கள் கட்சிக்கு புறம்பாக அவர் வெளியே சென்று பேசுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு இதை தெளிவாக வச்சுருக்காங்க. உண்மையிலே சிறப்பு வியப்பாக இருந்தது அவங்க பேசியிருந்தது. அண்ணன் திருமா அவர்கள் ஒரு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் அவங்க வந்து ஈழங்கிறதுல தமிழீழத்தில் வந்து இப்போ அந்த சிறுவயதுலேருந்து நல்லா மிக ஆதரவாக செயல்பட்டவங்க அவங்க. அவங்க வேல்முருகன் அண்ணெல்லாம் அவங்களாம் அவங்க வந்து சமீபத்தில் தனியாக ஒரு சுயாட்சியாக வெல்ல முடியல, தனித்து நின்று பெருமையாக காமிக்க முடியல அப்படிங்கிறதுனால பிற கட்சிகள், அதை பிற கட்சிகளும் திமுக ஒன்றா இந்த கட்சியில் போய் இணைந்து ஏதோ ஒரு சீட்டு கிடைத்தா போதும் அப்படிங்கிற கொள்கையை மறந்தவர்கள் எல்லாம் தற்போது சீமான் நமக்கு கீழே நம்ம மேடையில் நின்று கவனித்துக் கொண்டிருந்த ஒரு நபர் தற்போது இவ்வளவு தூரம் மேலே வளர்ந்து விட்டாரே அப்படின்ற ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் வெளியே வருகிறது. வந்து நம்மளால் பேச முடியவில்லை, நம்மளால் ஒத்த சீட்டுக்காக வேற வேண்டிய அண்டி பிடிக்க வேண்டிய நிலை இருக்கிறது. அதை ஒருவன் தமிழ் தேசியத்துக்காக உண்மையாக நின்று போராடி எட்டு லட்சம் வாக்கு முப்பது லட்சம் எட்டு பர்சன்ட் வாக்கு பெற்று முப்பது வாக்கு பெற்று நிலத்து மேலே வருகிறான்னு சொல்கிறார். ஏதோ ஒரு வகையில் நம்மளால் செய்ய முடியாததை அவர் செய்கிறார் என்ற மனசு உள்ளுணர்ச்சி இருக்க வேண்டும். ஆனால் இவர் தொடர்ந்து சீமானவர்களை அவதூறு பரப்புவர்களாக இருக்கின்றார். என்ன கருத்து வச்சுக்கான்னு சொன்னீங்கன்னாக்கா, நான் உயிரோடு இல்லைங்கிறதற்காக எதையும் பேசிக் கொண்டிருக்க மாட்டேன் அப்படிங்கிற கருத்து எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான எவ்வளோ ஒரு வன்மம் முடிந்த செயல்களை பாருங்கள். ம் எத்தனை நாள் தொகுதியில் நிறுத்திக்க ஆளை போட்டால் விட உங்கள் கட்சியில் நீங்கள் ஓட்டு போட ஆளுங்க இருக்காது. ஆ இப்படி தான் பிரித்து பிரித்து நீங்கள் விசிகே பாமக இப்படிலாம் வேல்முருகன்னா இப்படி ஆளுக்கு ஆறு ஜாதி கொண்டவர்களும் ஒரு ஒரு கட்சி உருவாக்கி கொண்டு தன்னால் கொஞ்சம் ஓக்கு வாங்கி தம் ஜாதியை சேர்ந்த வாக்குகளை பெற்றுக்கொண்டு அதை கொண்டு பிற கட்சியில் அடகு வச்சு அதன் மூலம் ஒத்த சீட்டு வேண்டும் வா கிடை கிடைச்சால் போது என்ற மனநிலையில் உள்ளவர்கள்லாம் சீமான் அவர்களை விசுவசிக்க கொஞ்சம் கூட அது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, வெற்றியோ தோல்வியோ நமக்கான ஒரு அடையாளத்தை பதிக்கணும், இல்லை நல்ல சிந்தனை விதைக்கணும், ஒரு நாளாவது மக்கள் மாறும் என்ற எண்ணத்தில் ஆக்கப்பூர்வமான ஒரு முன்னெடுப்பில் நாம் தமிழ் கட்சிகளை சேர்ந்த சீமான் அவர்கள் சென்றார்கள் என்பது மிக வியப்புக்குறியாக இருக்குது. அந்த தன்மை உங்களுக்கு ஏன் இல்லாத போது ஏன் போனது? ஐயா ராமதாஸ் அவர்கள் தான் மாற்றம் முன்னேற்றம் ஒரு கட்சி ஆரம்பித்தாங்க. ஏன் தனித்தே செயல்பட முடியல? ஏன் இல்லை? அப்படிப்பட்ட நிலையில் இவர்களெல்லாம் பிற கட்சிகளுக்கே சீட்டுக்காக போன மத்தியில் தனித்தின்ற ஆண்டு காலமாக தொடர்ந்து முன்னு வந் மக்களோட கருத்துக்களை எடுத்துரைத்து இல்லை வெட்டி காசு விலை போகாமல் அப்படின்னு ஸ்ட்ராங்காக நின்றுக்கிறாங்கன்னா கொள்கையும் தலைவர் பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட வழியில் என்பது தெளிவாக புரிகிறது. ஏன்னா காசு எதுக்கு சமீபத்தில் கூட சொல்லியிருந்தாங்க வந்து எனக்கு இரநூறு கோடி விட்டுட்டு நான் வரல ரெண்டாயிரம் கிடைக்குதுன்னா இந்த காசை சொல்ல வராங்க, அந்த முக்கியத்துவம் சொல்ல வராங்க. காசு கிடைத்தா விலை போகிற கும்பலுக்குள்ள காசு விலைக்கு போகலை என்ற முக்கியத்துவத்தை எடுத்து வைக்கிறாங்க. அப்படி தான் வந்து விஜய் அவர்களையோ அவர் தலைமை தாத்தி பேசுவதற்கோ அந்த வேலை இல்லை, அந்த மாதிரி கருத்து துணியில் அவங்க வைக்கவில்லை என்பதை நம்ம உணர்ந்து உள்ளாங்க வேண்டும். ஆனால் விவாதம் என்ன பண்ணுவாங்க, விஜய் வந்து ஒரு ஒரே இரநூறு கோடி தான் வாங்கினாரு, இரநூறு கோடி அப்படி போட்டி போடுறோம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. தனக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குங்கிறத எடுத்து வச்சுக்கிறாங்க. செந்தில் மலர் அவர்கள் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு தெரியும். செந்தில் மலர் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக நாம் தமிழரில் வந்து முன்னெல்லாம் பார்க்க முடியாது, தனிமை தனிமையாக தான் இருந்தாங்க. நாம் தமிழர் சில பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இப்போ கூட்டத்தெல்லாம் பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்போ கூட ஒரு கூட்டம் நடந்துச்சு பிறந்தநாள் விழாவில். அப்படி அண்ணா அவரோட போராட்டத்தில் கூட போ போகும்போது கூட அங்கே கூட ஒரு பிளான்ட் கட்டுறாங்க மதுரை பக்கத்தில் எதாவது நினைக்கிறேன், அங்கே கூட போய் விசிட்டு போய் பார்த்தாங்க. இப்படி தொடர்ந்து சில சில நிகழ்வுகள்லாம் அவருக்கு வந்து தொடர்ந்து பார்க்க முடிந்தது. சரி, ஒரு நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக செயல்படுகிறாரு அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருந்துச்சு. இப்போ அனைத்து சமூகமும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக தமிழர் ஆட்சி அமைக்க முடியுன்ற நினைத்திருந்தோம். சமீபத்தில் ஒரு ஜாதிக்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்கும்போது இந்த போராட்டங்க வந்து தேவர் ஐயா அவர்களையும் சில வார்த்தைகளையும் பேசியிருக்கிறார்கள். இதற்கு காரணம் சீமான் அண்ணன் சொல்லி தான் வந்தோம் என்ற பகைமையை வளர்த்து விடுகிறார் போல் இருக்கின்றது என்று தோன்றுகிறது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ தான் அண்ணா அது பசும்பொன் ஐயா அவருக்கு ஒரு போகும்போது கூட இந்த வர முடியாது, இந்த பக்கம் வர முடியாது, போராட்டம் கூட பிடிக்கும் அப்படின்ற பயமுறுத்தலாம் விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் மீறி அங்கே போயிட்டு அந்த மக்கள் ஆதரவோட சிறப்பாக மாலை எழுதிட்டு வந்தாங்க. அதே ஏற்கனவே பிரச்சனை இருக்குது. ச தேவர் சமூகம் வந்து சமூகம்னால ஒரு பிம்பத்தை விட்ட கட்டமைக்க முயன்றது ஊடகங்கள் பிற கட்சியாளர்கள்லாம். அதில் தாழ்ந்திருக்கும் போது மறுபடியும் சீமானை தான் அனுப்பின்னு பேசலான்ற அது ஒரு தூண்டுதலை பேசியிருக்கிறார். இதை கண்டித்து அண்ணன் முத்துப்பாண்டி அவர்கள் தன் கண்களை வெளியிட்டு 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 கருத்து வெளியிட்டிருக்காங்க, இது கண்டிக்கத்தக்கது என்று.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சென்று கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. தனிப்பெரும்பாயிடம் ஒருத்தன் ஒருத்தன் நின்று வளர்ந்து வந்து ஆட்சி அமைக்கணும்னா இத்தனை ஆண்டு காலம் செய்ய போகிறது காரணம் இது போன்ற இருக்கின்ற தமிழர் சார்ந்த கட்சிகளே பிற திராவிட கட்சியை விலகி போய் கொண்டு எதிர்மறையாக செய்கிறது. மாவீர நாள் ஒரு முன்னாடியே சீமான் அவர்கள் தலைமையில் நாம் தமிழர் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எப்போதுமே அவர் தலைமையில் தான் தமிழ்நாடுகளும் எவ்வளோ எதிர்ப்புகள் மூலம் ப தொடர்ந்து செய்து வந்து வந்தார். இதை சிதைக்கும் வகையில் தான் அங்கேயும் மாவீரர்கள் இரண்டு மூணு இடத்துல போட்டப்பட்டாங்க. திருச்சியில் ஒருத்தர் போடப்பட்டாங்க, திமுக சார்பில் திருமாவளவன் தலைமையில் போட்டாங்க, வைகோ அவர்கள்லாம் கலந்து கொண்டிருந்தாங்க. இத்தனை ஆண்டுகாலம் செய்யாத இப்போ என்ன செய்கிறாங்கன்னாக்கா, எங்கே எப்படியாச்சும் தமிழ் அவங்க சொல்லுவாங்க முள்ளா முள்ளால் எடுக்கணும் என்பது போல் சீமான் அவர்களே சொல்கிறாங்க, நம்மளும் கொஞ்சம் தமிழ் தேசியம் எடுத்து நம்ம வாடகை சிதைக்கலாம் அந்த எண்ணத்தை நோக்கம் எடுக்கிறாங்க. அது எடுபடாது. உண்மையாக போராடுபவர்களுக்கும் நாடகம் ஆடுறவர்களுக்கும் மக்கள் அறிவார்கள். நன்றி.